வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கே. This is
I'm Arun. Muthulingam.
இதான் நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ, ஃபஸ்ட்டு விலாக்னு சொல்லிக்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்க மேலப்புதுக்குடியில் அருஞ்சுனை காத்த அய்யனார் கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயிலை பற்றின டீட்டெயிலாம் நான் பின்னாடி சொல்கிறேன். நம்ம இன்றைக்கி வந்திருக்கிற இடம் அருஞ்சுனை காத்த அய்யனார் கோவில். இது லொக்கேட் ஆகிருக்க இடத்த பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தேரிக்காடு, அதாவது தமிழ்நாட்டோட பாலைவனம்னு சொல்கிற தேரிக்காடு. நீங்கள் இப்போ பார்க்கும் போதே தெரியும், இந்த இடத்த சுற்றிலும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜெய்ஜாண்டிக்கான மரங்கள்லாம் இருக்குது. இது என்ன மரம்னு சொல்லி கரெக்டாக நேம் தெரியலை, ஆலமரம்னு நினைக்கிறேன். இந்த மரம் இருந்த லொக்கேஷன்லாம் தாண்டி நாங்கள் கோயில் போகும்போது அழகான மயில் ஒன்று பார்த்தோம். நம்ம அப்படியே மயிலெலாம் பார்த்துட்டு கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இந்த இவ்வளோ அடர்ந்த காட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய கோயிலை பார்க்கும்போதே எங்களுக்கு ஒரு ஆச்சரியம். நிறைய டைம் வந்திருக்கோம். ஒவ்வொரு டைம் பார்க்கும்போதுமே நமக்கு ஒரு புது ஆச்சரியத்தை கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல அழகான பெரிய கல் மண்டபம் உள்ள ஒரு கோயில். இந்த லொக்கேஷன் வந்து நிறைய ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் அங்கே வருவாங்க. இந்த ஐயனாருமே பார்த்தீங்கன்னா, இந்த ஐயனார் இருக்கிற இடத்த வந்து நீங்கள் தாமிரபரணி படத்தில் ஒரு சீன் வரும், நீங்கள் பார்த்துருந்தீங்க ஞாபகம் இருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த குதிரையே வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் ரொம்ப பெரிய சைஸ் குதிரைங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பழங்காலத்து பெயிண்டிங் ஒன்று வச்சுருக்காங்க. நாங்கள் அதையும் பார்த்துட்டு அப்படியே சாமி தரிசனம் பார்க்கலான்னு சொல்லிட்டு சாமியை நோக்கி போனோம். எங்கள் நேரமாக என்னன்னு தெரில, கதவு பூட்டியிருந்தாங்க. பூஜை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோம். நாங்களும் அப்படியே அந்த கிரில் கேட் வழியாக சாமியை பார்த்தோம். சாமியை பார்த்துட்டு திருநீர் எடுத்து நாங்கள் ஒரு மூணு பேர் போயிருந்தோம். மூணு பேரும் நல்லா திருநீர் எடுத்து திருநீர் பட்டெல்லாம் போட்டோம். போட்டுட்டு சும்மா இன்ட்ரோக்காக ஒரு செல்ஃபி வீடியோவும் எடுத்தோம். செல்ஃபி வீடியோ எடுத்துகிட்டு நம்ம கோயிலேருந்து அப்படியே வலது பக்கம் நகர்ந்தோன்னா கோயிலோட முக்கியமான அங்கமான நம்ம சுனை இருக்குது. இந்த சுனைன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து வற்றாத நீரூற்றுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு தனி வரலாறும் உண்டு. வரலாறு நான் சொல்லியிருக்காங்க பெரியவங்க, எங்களுக்கு பெருசாக ஞாபகம் இல்லைங்க. இந்த சுனையில் நிறைய வகையான மீன் இருக்குது. ஆனால் கோயில் நிர்வாகம் வந்து இங்கே மீன் பிடிக்க தடை கொடுத்துருக்காங்க. யாரும் மீன் பிடிக்கலாம் இந்த இடத்துல ட்ரை பண்ண வேண்டாம். இங்கே வர்ற மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசி பொரி வாங்கி மீனுக்கு வந்து ஃபீட் பண்ணுவாங்க. அந்த இதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அப்புறம் என் ஃப்ரெண்டு முத்துலிங்கம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மீனை தேடிட்டு இருந்தான். அவன் கண்ணில் பெரிய சைஸ் மீன் மாட்டிருச்சுன்னு நினைக்கிறேன். என்னை கூப்பிட்டான், அங்கே பாரு எவ்வளோ பெரிய மீன் அப்படின்னு. நானும் ஆசையோடு போனேன். வேகமாக போய் பார்த்தா அந்த மீன் வந்து என்ன மீன் தெரியல, ஆனால் நல்ல பெரிய சைஸாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு விஷுவலில் காட்டலான்னு பார்த்தா தண்ணியோட ரெஃப்ளெக்ஷனுக்கு வந்து கரெக்டாக தெரியலை. அதுக்கப்புறம் நம்மளும் பொறி போடுவோன்னு சொல்லி என் ஃப்ரெண்டும் வந்து ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கவரில் பொறி வாங்கிட்டு வந்தாங்க. மீனுக்கு போடுவாங்கன்னு பார்த்தா நம்ம நண்பர்கள் அள்ளி வாயில் வச்சுட்டு இருந்தாங்க.
ஆமாம், அவனுக்கு பிறந்த நாள் கொஞ்சம்
ஏன்டா மீனுக்கு தான்டா வாங்கிட்டு வந்த, அப்புறம் ஏன்டா எடுத்து தின்னுட்டு இருக்கேன்னு கேட்டால், அப்போ எனக்கு பசிக்கும்ல அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு ஒரு டைலாக் ஒன்று விட்டான்.
பொறி வாங்கினது மீனுக்கு.
விட்டுட்டு அப்படியே மீனுக்கும் கொஞ்சம் தூவி விட்டுட்டு இருந்தாங்க. சரி ஒரு இடத்துல போய் ரிலாக்ஸாக உட்காருவோன்னு சொல்லி சொன்னோன்னே நானும் என் ஃப்ரெண்டு அருண் மட்டும் ஒரு இடத்துல போய் ரிலாக்ஸாக போய் உட்காந்தோம். உட்காந்துட்டு என் ஃப்ரெண்டு அப்படியே மீனுக்கு வந்து அரிசி பொறி போட்டுட்டு இருந்தான். நான் இருந்தாக்கில் பார்த்தா என் ஃப்ரெண்டு இன்னொருத்தனை காணும் முத்துலிங்கத்தை. அவனை எங்கேன்னு போய் தேடி பார்த்தா அவன் என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு நான் காட்டுறேன் வாங்களேன்.
அவனை முதல்ல எடுத்துட்டு அப்படி எனக்கு.
இங்கே பாருங்கள் அவன் என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு. இந்த சிலையை பிளர் பண்ணிட்டேன், இதை காட்டலாமா என்னன்னு சொல்லி தெரியலை எனக்கு. அப்புறம் அவ்வளோதாங்க. இது ஃபஸ்ட்டு விலாகுங்கிறதுனால எப்படி பேச எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணேன்னு சொல்லி தெரில. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.